kavuni arisi kanji 48 நாள் தொடர்ந்து குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உடல் எடை குறைக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு kavuni arisi எடுத்துட்டு ராத்திரி பூரா ஊற வச்சிடணுங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அரிசியை குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாவது ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் அரைச்சி யூஸ் பண்ணோம்னா தான் அதில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இதையும் kanji காய்ச்சறப்ப அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச தண்ணியை அதோடு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை kanji காய்ச்சிடலாம். இதில் kanji மட்டும் இல்லை, தோசை, இட்லி, புட்டு கூட செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதே மாதிரி பாயாசம் செஞ்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இப்போ kanji எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு சுடு தண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற அரிசியை விட 4 மடங்கு தண்ணி இருக்கணும். ஒரு மடங்கு எடுத்து தனியாக வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் அரைச்ச கவுனி அரிசியை இதுக்குள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. ஏன்னா சட்டுன்னு அது வந்து அடியில் பிடிச்சிக்கும். நம்ம அரிசி வந்து அடியில் தங்கி, அதனால நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா ஒரு கண்ணாடி பதம் வருங்க. அது வரைக்கும் கலந்து விடணும். இப்போ மிக்சி ஜாரில் இருந்த அந்த ஒட்டியிருந்த அரிசியும் நம்ம கழுவி இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அரிசி kanji குறைஞ்சது 25 நிமிஷமாவது கொதிக்கணுங்க. அப்போ தான் நல்லா திக்காகி அதோட பதத்துக்கு வரும். அதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடாதீங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. யாரெல்லாம் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க எல்லாமே 48 நாள் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கண் கூட நல்ல பலன் கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அடுத்தது இந்த kavuni arisi எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னால், கேன்சரையே ப்ரிவெண்ட் பண்ணுற அளவுக்கு இந்த அரிசியில் நம்மளுக்கு சத்துக்கள் இருக்குது. ராஜா காலத்து அரிசி நம்மளுக்கு கிடைக்குது. ஏன் செஞ்சு பார்க்காத இருக்கணும்? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு இப்போ கண்ணாடி பதம் வந்துருச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். இந்த கஞ்சியை இதே மாதிரி வைக்கணுங்கிறது கிடையாது. நீங்கள் இதில் வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வெறுமனே குடிக்கிறதுக்கு எனக்கு பிடிக்குங்கிறனால இப்படி வச்சுருக்கேன். அது இல்லாத பசங்களுக்கு நான் காய் தனியாக கொடுத்துருவேங்க. அதனால நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். உங்களுக்கு கேரட், பீன்ஸ் எந்த காய் சேர்த்துக்க தோணுதோ இங்கிலீஷ் காய்கறிகள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு மோரோ தயிரோ கலந்து நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இந்த வெய்ய காலத்துக்கு பழைய சோறு கம்மஞ்சோறு சாப்பிட்ற மாதிரி இந்த kavuni arisi kanji வச்சு குடிக்கலாங்க. தப்பில்லை. குழந்தைங்களுக்கு காலையில் நேரம் பிரேக்ஃபாஸ்ட்டாக கண்டிப்பாக ஒரு 2 டம்ளர் கொடுத்தீங்கன்னா போதும். ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு கூட நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். இன்றைக்கி நான் புடலங்காயோட kavuni arisi kanji தான் வச்சு சாப்பிட்ருக்கேங்க. உங்களுக்கு எதோட விருப்பமோ அதோட சாப்பிட்டுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.